திருத்தொண்டர் லாரன்ஸ் ஸ்பெயின் நாட்டில் உள்ள ஹூஸ்கா என்னும் நகரில் பிறந்து அங்கேயே வளர்ந்தார். ஒரு சமயம் திருத்தந்தை இரண்டாம் சிக்ஸ்தூஸ் மறைபோதக பணிக்காக அங்கு சென்றபோது லாரன்ஸை சந்தித்தார். அவர் பக்தியுள்ள துடிப்புள்ள இளைஞராய் இருப்பதை பார்த்த திருத்தந்தை அவரை தன்னோடு ரோமை நகருக்கு அழைத்து கொண்டு வந்து முதன்மை திருத்தொண்டராக நியமித்தார். திருத்தொண்டராக மாறிய லாரன்ஸுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் இரண்டு. ஒன்று, இயேசுவின் திருவுடலையும் திரு இரத்தத்தையும் இறைமக்களுக்கு கொடுப்பது. இரண்டாவது, திருச்சபையின் சொத்துக்களுக்கு பொறுப்பாயிருந்து அவற்றை தேவைப்படும் ஏழை எளிய மக்களுக்கு பகிர்ந்து கொடுப்பது. இந்த இரண்டு பணிகளையும் திருத்தொண்டரான லாரன்ஸ் சிறப்பாக செய்தார். இத்தகைய தருணத்தில் தான் கொடுங்கோலன் வலேரியன் திருச்சபை சொத்துக்களை திருப்பலிக்காக பயன்படுத்தப்படும் திருப்பண்டங்களை அரசாங்கத்திடம் ஒப்படைக்க சொன்னான். இதற்கிடையில் திருத்தந்தை சிக்ஸ்தூஸ் என்பவரையும் அவரோடு சேர்ந்து நான்கு திருத்தொண்டர்களையும் அவன் கொன்று போட்டான். திருச்சபையின் சொத்துக்கள் உடைமைகள் அனைத்தையும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அரசன் சொன்னதால் திருச்சபையின் உடைமைகளுக்கு பொறுப்பாய் இருந்த திருத்தொண்டர் லாரன்ஸ் வித்தியாசமான ஒரு காரியத்தை செய்தார். அது வேறொன்றுமில்லை, திருச்சபையின் உடைமைகள் அனைத்தையும் ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டோர், உடல் ஊனமுற்றோருக்கு பகிர்ந்து கொடுத்தார். அரசன் திருத்தொண்டர் லாரன்ஸ் அழைத்து திருச்சபையின் சொத்துக்கள் எங்கே என்று கேட்டபோது அவர் ஏழைகள், அனாதைகள், வறியவர்கள் போன்றோரை அழைத்து வந்து இவர்கள்தான் திருச்சபையின் சொத்துக்கள் என்றார். இதை கேட்டு சினமடைந்த அரசன் அவரை ஒரு இரும்பு கட்டிலில் கிடத்தி அதனடியில் தீமூட்டச் சொன்னான். திருத்தொண்டர் லாரன்ஸ் தீயில் எரிந்தபோது எதற்கும் பயப்படாமல் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டிருந்தார். அவருடைய உடல் நன்றாக எரிந்துவிட்ட வேளையில் அங்கிருந்தவர்களை பார்த்து, என்னுடைய உடல் ஒரு பக்கம் நன்றாக எரிந்துவிட்டது, இன்னொரு பக்கம் சரியாக எரியவில்லை, அதனால் என்னுடைய உடலை திருப்பி போடுங்கள் என்றார். இதை கேட்டு அரசனும் அங்கிருந்தவர்களும் ஆச்சரியப்பட்டு நின்றார்கள். லாரன்ஸ் இறுதி வரைக்கும் இறைவனை போற்றி புகழ்ந்து கொண்டே தன்னுடைய இன்னுயிரை துறந்தார்.
இறந்த லாரன்ஸை காம்போ வெரோனாவில் அடக்கம் செய்தார்கள். இந்த இடத்தில் கான்ஸ்டாண்டினோபிள் என்ற மன்னன் ஓர் ஆலயம் எழுப்பினான். ஆறாம் நூற்றாண்டில் திருத்தந்தை மூன்றாம் கொனரியஸ் என்பவர் அதனை அழகுபடுத்தி மிகப்பெரிய பேராலயமாக மாற்றினார். இன்றைக்கு ரோமை நகரில் உள்ள ஏழு பேராலயங்களில் திருத்தொண்டர் லாரன்ஸின் பேராலயமும் ஒன்று. தொடக்க திருச்சபையில் திருத்தொண்டர் லாரன்ஸ் திருத்துதர்களான தூய பேதுரு, பவுல் போன்றோருக்கு இணையாக வைத்து பார்க்கப்பட்டார். அந்த அளவுக்கு இவர் தொடக்க திருச்சபையில் மிகவும் பிரபலமாக இருந்தார். இவரது திருவிழா ஆகஸ்ட் பத்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஜெபம். விண்ணக வாழ்வின் ஒளியே இறைவா, தன்னை போல் பிறரை நேசி என்ற இறைவாக்கிற்கு இணங்க ஏழைகள் மீதும் ஒடுக்கப்பட்டோர் மீதும் அளவற்ற அன்பு கொண்டு நாங்கள் அவர்கள் வாழ்வில் ஒளிவிளக்காக மாற வேண்டி உம் ஆற்றலை எங்களுக்கு தந்தருளும். ஆமீன். தூய லாரன்ஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.